எப்படி India வில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து யூனிக் ஐடென்டிட்டி நம்பர் ஆதார்னு சொல்கிற டுவெல் டிஜிட் நம்பர் இருக்கோ, அது மாதிரி நாம் வச்சிருக்கிற எல்லா இடத்துக்குமே Bhu-Aadhaar அப்படின்னு fourteen digit unique identity number வரப்போகுது. ஸோ அதை எல்லாரும் நம்ம எடுக்கணும். அது எப்படி எடுக்க போகிறாங்க, அது எப்படி வந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நடைமுறையில் இருக்கிற பட்டா, சிட்டா, அடங்கல், எஃப்எம்பி, வில்லங்க சர்டிஃபிகேட் இது எல்லாமே Bhu-Aadhaar கூட இணைக்க போறாங்களா இல்லையா? உங்க நிலம் கூட்டுப்பட்டால இருக்கு, அதுக்கு எப்படி Bhu-Aadhaar கொடுக்க போறாங்க? அதுக்கு முன்னாடி நாம என்னென்ன பண்ணணும், கூட்டுப்பட்டால இருக்கிறது எல்லாமே எப்படி சப்டிவிஷன் பண்ணி நம்ம பேர்ல வச்சுக்கணும், அதனால பூ ஆதாருங்கிறது யூனிக் ஐடென்டிட்டி நம்பர் நம்மளுக்கு கீழே எப்படி வரும் அப்படிங்கிறதையுமே நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பூ ஆதாருங்கிற திட்டம் வந்து இந்த பட்ஜெட்ல மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவிச்சாங்க. அதாவது India ஃபுல்லாக இருக்கிற எல்லா நிலத்துக்கும் வந்து டிஜிட்டைஸ் பண்ண போகிறாங்க. டிஜிட்டைஸ் பண்ணி அதுக்கு unique land parcel identification number அப்படின்னு
Land-related reforms and actions, both in the rural and urban areas, will cover land administration, will cover one, land administration, planning and management, and two, urban planning usage and building bylaws. These will be incentivized for completion within the next three years through appropriate fiscal support. Rural land-related actions. Rural land-related actions will include one, assignment of unique land parcel identification number, U L P I N, or Bhu-Aadhaar for all lands. Two, digitization of cadastral maps. Three, survey of subdivisions, survey of map sub subdivisions as per current ownership. Four, establishment of land registry. And five, linking to the farmers registry. These actions will also facilitate credit flow and other agricultural services.
Tamil Nadu உட்பட்ட பல தென்னிந்த தென்னிந்திய மாநிலங்களில் வந்து முதலே நம்ம டிஜிட்டைஸ் ஆயிருக்கோம். நம்ம நிலங்கள் எல்லாமே டிஜிட்டைஸ் ஆயிருக்கு. நம்ம வேணா நம்ம பட்டாவை டவுன்லோட் பண்ணிக்கலாம், சிட்டாவை டவுன்லோட் பண்ணிக்கலாம், நம்ம எஃப்எம்பியை டவுன்லோட் பண்ணிக்கலாம், வில்லங்கலத்தை டவுன்லோட் பண்ணிக்கலாம். எல்லாமே டிஜிட்டைஸ் ஆன மாநிலத்துக்கு பூ ஆதாருங்கிறத மட்டும்தான் கொண்டாட போகிறாங்க. ஸோ அந்த பூ ஆதாரை எப்படி கொண்டாட போகிறாங்க, இந்த பூ ஆதாரை வச்சு நம்ம ஆதார் கூட இணைக்கலாமா அப்படிங்கிற திட்டத்தையும் பின்னால் கொண்டாடலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த பூ ஆதாருங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர்டீன் டிஜிட் நம்பராக இருக்க போகுது. ஸோ அதில் குறிப்பிட்ட டிஜிட் வந்து ஸ்டேட் கோடு, இன்னொரு குறிப்பிட்ட டிஜிட் வந்து district code, sub district code, village code, அதுக்கப்புறம் யூனிட் பிளாட் கோட் அப்படின்னு சொல்லி பிரித்து அந்த Bhu-Aadhaar கோட் இல்லை Bhu-Aadhaar யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் அப்படிங்கிறத ஜென்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நடைமுறைக்காக ஒரு ரெண்டு மூணு மாநிலங்களை ஆல்ரெடி கொண்டு வந்துட்டாங்க. அந்த ரெண்டு மூணு மாநிலங்களை கொண்டு வந்ததுனால என்னாச்சு அப்படின்னா அங்கே வந்து ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆகி கொஞ்சம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதையுமே வந்து இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா பிளாட்டினம், கோல்டு, சில்வர் அப்படிங்கிறத பிரித்து எந்தெந்த மாநிலத்தை வந்து பிளாட்டினத்துக்கு கீழே வராங்க, எந்த கீ கோல்டு கீழே வராங்க, எந்த சில்வர் கீழே வராங்க அப்படிங்கிறது பார்த்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த நடைமுறை இன்னும் வரல. Bhu-Aadhaarங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திராவில் ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, குஜராத்தில் பண்ணிட்டாங்க, மத்திய பிரதேசத்தில் பண்ணிட்டாங்க, ஒடிசாவில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி சில சில மாவட்டங்களை சில சில மாநிலத்தில் இருக்கிற மாவட்டங்களை டெஸ்டிங் முறையில் பண்ணிட்டு இருக்காங்க. விரைவில் தமிழ்நாட்டுக்கு வரும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஸோ இந்த Bhu-Aadhaar வர்றதுனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன அப்படின்னா நம்மளுக்கு இதை நில மோசடி பண்ணுறாங்களா அதை வந்து தடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ நில மோசடியை தடுக்கலாம், இது மூலம் நடக்கிற லேண்ட் ப்ராப்பர்ட்டி டீல்ஸ் ஃப்ராட்ஸை வந்து ஈஸியாக தடுக்கலாம் Bhu-Aadhaar அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி டேக்ஸை ஒழுங்காக கட்ட வைக்கலாம், இந்திய வருவ அரசாங்கத்துக்கு வருமானத்தை வந்து ஈஸியாக பெற வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. பின்னால் வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஆதார் கூட நினைச்சு நம்மளுக்கு ஒரு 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 மாநிலத்துக்கும் ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது ஏக்கராக்கு மேலே ஒருத்தர் நிலம் வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சட்டம் இருக்குது. ஸோ ஆதார் கூட இணைச்சிட்டோம்னா Bhu-Aadhaar ஆதார் இணைச்சிட்டிங்க அப்படின்னா இந்த சட்டமெல்லாம் கரெக்டாக இயல்பாக மக்களுக்கு வந்து சென்றடையும் அப்படிங்கிறத வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிக்கும் யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் இருக்கிறதுனால ஈஸியாக வாங்கி விற்கிறது வந்து ஈஸியாக பண்ணலாம். அதையும் வந்து எந்த ஒரு fraudulent இல்லாமல் யூனிக்கான வேஸில் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து Bhu-Aadhaarோட நன்மைகள். இப்போ அட் பிரசன்ட் இந்த ப்ராஜெக்ட் Bhu-Aadhaarங்கிற ப்ராஜெக்ட் என்ன நிலைமையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் land records மாடர்னைசேஷன் அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லா மாநிலமே டிஜிட்டல் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில மாநிலத்தை தவிர்த்து ரொம்ப குறைவாக சொல்ல போனால் டிஜிட்டலே ஆகாத மாநிலம்னு பார்த்தீங்க அப்படின்னா அருணாச்சல பிரதேஷ், மேகாலயா, ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கிற அந்த லடாக், அந்த இப்போ வந்து மாநிலமாக இல்லாமல் யூனியன் டெரிட்டரியாக இருக்கிற அந்த லடாக், இதெல்லாம் தான் வந்து டிஜிட்டலைஸே ஆகாமல் இருக்குது. மீதி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு உட்பட்ட அனைத்து மாநிலங்களுமே ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அச்சீவ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் ninety nine point nine two percentage வந்து அச்சீவ் பண்ணிக்கிறதா அரசாங்க தனி பதிவேட்டில் இருக்குது. Ninety nine point nine two percentage achieve பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது. ஸோ இதே மாதிரி இப்போ அந்த Bhu-Aadhaar வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல வந்து சில மாநிலத்தில் வந்து இதை ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சதில் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிடும்படி சொல்ல போனால் அப்படின்னா அருணா ஆந்திர பிரதேசில் வந்து இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி குஜராத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, மத்திய பிரதேசில் பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டில் இன்னும் ஆரம்பிக்கல, ஒடிசாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இது நடைமுறைக்கு வரும்போது தான் இதோட சேலஞ்சஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். சேலஞ்ச் தமிழ்நாட்டில் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு கூட்டு பட்டால பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க, ஒரு நிலத்துக்கு சொந்தமாக இருப்பாங்க. இதை எப்படி நாங்கள் வந்து தனிப்பட்டாவாக பிரித்து சப்டிவிஷன் பண்ணி அதுக்கப்புறம் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து Bhu-Aadhaar வராதுக்கு முன்னாடியே எல்லா பட்டாவுமே வந்து சப்டிவிஷன் பண்ணியிருக்கிறதா இருந்தால்தான் உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே பூ எல்லா நிலத்துக்கும் Bhu-Aadhaar, அதுக்கு சார்ந்தவர் வந்து ஆதார் நம்பர் கூட இணைக்க முடியும் அப்படிங்கிற சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஸோ இது வந்து நடைமுறை சிக்கல் சில இருந்தாலும் அதுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு தக்க சொல்யூஷனோட தான் வருவாங்க அப்படிங்கிறாங்க நம்மளுக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள். சரி, Bhu-Aadhaar வந்துட்டா இது ஆதார் கூட இணைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் ஆதார் இருந்தால் மட்டும்தான் ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ண முடியும் அப்படிங்கிறது இருக்கிறதுனால ஈஸியாக வந்து ஆதாரையும் பூ ஆதாரையும் இணைச்சிக்கலாம். இது வந்து இணைச்சிட்டாங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த லேண்ட் சீலிங் ஆக்ட் அறுபது ஏக்கராக்கு மேலே வச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிற நடைமுறை சட்டம் இருக்குது. அந்த சட்டத்துக்கு கீழே அறுபது ஏக்கராக்கு மேலே யார் யார் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் ஐடென்டிஃபை பண்ணலாம். அதே மாதிரி அர்பன் ஏரியாவில் இது நிறைய தாக்கங்களை கிரியேட் ஆகும். அர்பன் ஏரியாவில் எப்படி வந்து நிலங்களை வந்து நடைமுறைப்படுத்துறாங்க, இதில் என்னென்ன மோசடிகள் நடந்திருக்கு, கவர்மெண்ட் நிலத்தை வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம இந்த Bhu-Aadhaar மூலம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா Bhu-Aadhaar வரணும், வந்தால் தான் வந்து சில நடைமுறை சிக்கல்கள் தீரும் அப்படிங்கிறத மக்களுடைய எண்ணம் கூட. சரி, Bhu-Aadhaar வந்ததுக்கப்புறம் என்னென்ன நடக்கு அப்படின்னு தெரியும். நாம நம்ம சேனலில் வந்து பலதரப்பட்ட வீடியோக்களை போடுறோம். எப்படி பட்டா டவுன்லோட் பண்ணுறது, எப்படி சிட்டா டவுன் பட்டா சிட்டா டவுன்லோட் பண்ணுறது, அடங்கல் டவுன்லோட் பண்ணுறது, F M B download பண்ணுறது, வில்லங்கலத்தை எப்படி சட்டம் டவுன்லோட் பண்ணுறது, எப்படி நீங்கள் வந்து உங்களுடைய நில பத்திரத்தையே டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற பல விஷயங்களே பல வீடியோக்கெல்லாம் நம்ம போட்டிருக்கிறோம். எல்லா வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது, இந்த மாதிரி இதில் இந்த மாதிரி இதில் எங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் போடுங்க. நாங்கள் இன்னொரு வீடியோ மூலம் வரோம். இல்லை அப்படின்னா உங்களுக்கான தகவலை வந்து நாங்கள் வந்து எப்படியாச்சும் உங்களுக்கு வர மாதிரி அந்த கமெண்ட்லேயே சொல்யூஷனும் சொல்கிறோம். தொடர்ந்து பாருங்கள். இது Corporate Politics two point O. நன்றி, வணக்கம்.